இறையேசுவின் அன்பு சகோதரமே, ஜூன் மாதம் 27ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் அலெக்சாண்ட்ரியா நகர புனித சிரில் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த புனித சிரில்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். இன்று நாம் நினைவு கூறும் புனித சிரில் எகிப்தில் உள்ள அலெக்சாண்ட்ரியா நகரத்தில் கிபி 376ஆம் ஆண்டு பிறந்தார். இவர் தன்னுடைய தொடக்க மற்றும் உயர்கல்வியை தன்னுடைய சொந்த மண்ணிலே கற்றார். கிபி 412ஆம் ஆண்டு அப்போது அலெக்சாண்ட்ரியா நகரின் மறைத்தந்தையாக இருந்த தியோபிலிஸ் இறந்துவிட சிரில் அலெக்சாண்ட்ரியா நகரின் மறைத்தந்தையாக ஆயராக பொறுப்பேற்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. இதனால் அவர் அப்பொறுப்பினை ஏற்றுக்கொண்டு மிக சிறப்பான முறையில் பணி செய்து வந்தார். புனித சிரில் அலெக்சாண்ட்ரியா நகர ஆயராக இருந்து பணி செய்த காலங்களில் திருச்சபை பல்வேறு விதமான தப்பறை கொள்கைகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. குறிப்பாக கான்ஸ்டாண்டினோபில் நகரத்தின் ஆயராக இருந்த நெஸ்டோரியஸ் என்பவர் இயேசு ஒரு படைக்கப்பட்ட பொருள், அவர் மனித இயல்பு உடையவர், அவரிடம் இறை இயல்பு என்பது இல்லவே இல்லை, ஆகையால் மரியா இயேசுவின் தாய் மட்டுமே, இறைவனின் தாய் அல்ல என்று சொல்லி வந்தார். இதனை சிரில் மிக கடுமையாக எதிர்த்தார். மேலும் நெஸ்டோரியஸ் பரப்பி வந்த இந்த தப்பறை கொள்கையை அப்போது திருத்தந்தையாக இருந்த முதலாம் செலஸ்டினின் கவனத்திற்கு கொண்டு சென்றார். அவர் சிரிலை தன்னுடைய பிரதிநிதியாக நியமித்து பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்க சிரிலை அனுப்பி வைத்தார். அதனால் எபேசு நகரில் கிபி 431ஆம் ஆண்டு பொதுச்சங்கம் கூட்டப்பட்டது. அந்த சங்கத்தில் 200க்கும் மேற்பட்ட ஆயர்கள் கலந்து கொண்டார்கள். அவர்கள் அனைவரும் சேர்ந்து இயேசு மனித மற்றும் இறை இயல்பினை கொண்டவர், மேலும் அன்னை மரியாள் இறைவனுக்கே தாய் என்று அறிக்கையிட்டனர். இதனால் நெஸ்டோரியஸ் தப்பறை கொள்கைக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது. இதன் பிறகு சிரில் அமைதியான வாழ்க்கையை வாழத் தொடங்கினார்.
விவிலியம் தொடர்பாக பல நூல்களை எழுதினார். இப்படிப்பட்டவர் கிபி 444ஆம் ஆண்டு இறையடி சேர்ந்தார். இவ்வாறு திருச்சபையில் ஏற்பட்ட குழப்பங்களை மிக பொறுப்புடன் கையாண்டு கிறிஸ்தவ நம்பிக்கையை பிறருக்கு பறைசாற்றிய இப்புனிதரை கொண்டாடும் நாம் நமது வாழ்வில் நாம் கொண்டிருக்கும் கிறிஸ்தவ நம்பிக்கை மென்மேலும் உறுதி பெற இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.